Hi friends, welcome to Akshaya.com. இனி கொழுக்கட்டை மாவு கஷ்டப்பட்டு அரைக்கவோ வாங்கவோ தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு பஞ்சு மாதிரி சாஃப்டான இலை அடை ரெசிபி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். நீண்ட நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக அருமையாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செய்து பாருங்கள். அதுக்கு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்க ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து சூடானதும் முந்திரி பாதாமை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா பொன்னிறமானது இதில் ஒரு கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காவை சேர்த்து நல்லா நெய்யிலே வறுத்துக்கங்க. அதில் இருக்க ஈரம் வற்றி கொஞ்சம் ட்ரை ஆனதும் இதோட அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து தேங்காவோடு நல்லா கலந்து விடுங்க. சூட்டில் கலந்ததுமே நல்லா கொஞ்சம் இலகன பதத்துக்கு வரும். இப்போ இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவல் சேர்த்துக்கங்க. அவல், நட்ஸு, தேங்காயெலாம் சேர்த்து செய்கிறப்ப இந்த பூரணம் ரொம்ப ரொம்ப சுவையாக நல்லா அருமையாக இருக்கும். இப்போ அவல் சேர்த்ததுமே அதில் இருக்க ஈரத்தை பூரா உறிஞ்சி நல்லா கொஞ்சம் கெட்டி ஆகிடுங்க. இப்போ அப்படியே ஆறட்டும். இப்போ மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் 1/4 கிலோ அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் இல்லாட்டி நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு எடுத்தோம்ல, அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு தண்ணீர் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து, சுடு தண்ணீர் இல்லை நார்மலான வாட்டர் தான். இது மாதிரி கொஞ்சம் நெழு நெழுப்பாக பிசைஞ்சிக்கங்க. ரொம்ப கெட்டியாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு இல்லாமல் இது மாதிரி நெழு நெழுப்பாக இருக்கணும். அப்போ தான் நீண்ட நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள், எடுத்து போட்டிங்கன்னா விழணும். அந்த பதத்துக்கு நெழு நெழுப்பாக பிசைஞ்சிட்டு இப்போ இந்த மாவை தட்டி எடுக்கிறதுக்கு இது மாதிரி வாழை இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதில் நெய்யோ எண்ணெயோ எதுவுமே தடவ வேண்டியதில்லை. கொஞ்சமாக தண்ணீர் மட்டும் தொட்டு தடவிட்டு இதில் நம்ம கலந்து வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து கைகளை தண்ணியில் நனைச்சிக்கங்க. நனைச்சிட்டு இது மாதிரி அப்படியே பரப்பி விடுங்க. பரப்பவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது மாதிரி அப்படியே ரவுண்டாக நிரவி விட்ட பிறகு இதில் நம்ம கலந்து வச்ச அவல் பூரணத்தை ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே மேலேருந்து இலையை மடித்து விட்டு லைட்டாக ஓரங்களை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அவ்வளோதான். இதே மாதிரியே எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்து வச்சு ஸ்டீமரில் ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணிக்கங்க. இதே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி வரிசலாக அடுக்கிட்டு அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8 நிமிஷம் ஸ்டீம் பண்ணாலே போதும். நல்ல கம கமன் வாழலை மணத்தோட சூப்பரான சாஃப்டான இலையடை ரெடி. நம்ம கோதுமை மாவில் செஞ்சதுனால ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும்.
இனி கஷ்டப்பட்டு மாவும் அரைக்க வேண்டியதில்லை, அதிக காசு கொடுத்து கடையிலையும் மாவு வாங்க வேண்டியதில்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு இந்த சாஃப்டான பூரண கொழுக்கட்டை ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைக்கலாம். எந்த அளவுக்கு சூப்பராக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீண்ட நேரம் ஆனாலும் இதே மாதிரி சாஃப்டாக வாயில் வச்சதுமே கரைஞ்சிடும். நீங்களும் இந்த ஈஸியாக செய்யக்கூடிய இலையடை ரெசிப்பியை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.